பிறருடைய வணக்க வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டுத்தான் எங்களுடைய வணக்க வழிபாடு கட்ட வேண்டும் என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி ஒன்றை மக்கள் மத்தியிலே பரப்பி அதன் மூலமாக அரியணையிலே அரசாங்கத்தினுடைய சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கின்றோம், நாட்டிலே வேலைவாய்ப்பு இல்லை, ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் என்றார்கள், வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதாரத்திலே பின்தங்கியிருக்கிறது. இன்றைக்கு அவர்களுடைய அனைத்து சக்திகளையும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தாமல் பிரிவினைக்கு இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்தியாவினுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தின் போது நமக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது எழுபத்தி ஐந்தாவது இந்திய குடியரசு தினம் இன்னும் சில நாட்களில் இந்தியா முழுவதும் இந்திய மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூழலில் நாட்டினுடைய விடுதலைக்காக முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு பொருளாதாரத்தால் உதவி செய்திருக்கின்றார்கள், உயிரை கொடுத்து உதவி செய்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அதிகமான அளவில் முஸ்லிம்கள் தங்களுடைய உயிரை இந்த நாட்டுக்காக கொடுத்திருக்கின்றார்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை இந்த நாட்டுக்காக கொடுத்திருக்கின்றார்கள். எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக முஸ்லீம்கள் செய்த அந்த தியாகத்தை எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது என்பதை பட்டியலிட்டே கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தியாகம் செய்த முஸ்லிம்கள் இன்றைக்கு நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு இந்த நாட்டிலே அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு இந்த நாட்டிலே சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பதை பார்த்தோம் என்று சொன்னால் கேள்விக்குறிதான் அங்கே மிஞ்சி நிற்கும். அந்த அளவிற்கு முஸ்லிம்களுடைய எல்லா விதமான உரிமைகளையும் பறித்திருக்கின்றார்கள். நாட்டினுடைய விடுதலைக்காக தியாகம் செய்த இந்த முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கின்றார்கள்? அவர்கள் வெள்ளைக்காரனுடைய மொழி ஆங்கில மொழி, அந்த ஆங்கில மொழியை கற்கக்கூடாது என்று முஸ்லிம்களுடைய உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் மார்க்க ஃபத்வா விதித்தார்கள். மார்க்க ஃபத்வா என்றால் செய்யக்கூடாது. மொழியை கற்பதற்கு இஸ்லாம் அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு வழங்கி இருக்கிறது. ஆனால் இங்கே நாம் இந்திய திருநாட்டிலே வெள்ளையனுடைய மொழியை கற்கக்கூடாது, அதன் மூலமாக வெள்ளையனோடு நமக்கு ஒரு இணக்கம் வந்துவிடும், மொழியின் மூலமாக அவன் மீது ஒரு நேசம் பாசம் வந்துவிடும் என்பதற்காக அன்றைய மார்க்க முஸ்லிம் அறிஞர்கள் அவனுடைய அந்த பாஷையின் மீது கூட நேசமிக்க கூடாது என்கின்ற அளவிற்கு நாட்டுடைய விடுதலைக்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்தினுடைய பிரிட்டிஷ் ஆங்கில மொழியை கற்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அப்படியெல்லாம் தியாகம் செய்தவர்கள், அப்படியெல்லாம் இந்த நாட்டுக்காக அவ்வளவு பெரிய ஒரு மொழியை கூட கற்றுக்கொள்ளக்கூடாது என்று இருந்தவர்கள், அதே நேரத்திலே வெள்ளையனுடைய எடுபிடி வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்கள், வெள்ளையனுடைய அனைத்து விதமான சுகபோகங்களையும் அனுபவித்தவர்கள், வெள்ளையனுடைய ஆட்சி அதிகாரத்திலே மிக முக்கிய பங்கில் இருந்தவர்கள், வெள்ளையனோடு நேசங்கரம் நீட்டியவர்கள், அன்றைய காலகட்டத்திலே இந்தியாவினுடைய உயர் வகுப்பினர் என்று சொல்லக்கூடியவர்கள் இருந்தார்கள். எந்த வகையிலும் நாட்டினுடைய விடுதலைக்காக அவர்கள் துரும்பை கூட எடுத்து போடவில்லை. மாறாக நாட்டினுடைய விடுதலைக்காக தியாகம் செய்தவர்களை, நாட்டினுடைய விடுதலைக்காக தியாகம் செய்ய தூண்டியவர்களை அடையாளப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அங்கே அவர்கள் நாட்டினுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய மக்களை தூண்டுகின்றார்கள், இங்கே தூண்டுகின்றார்கள் என்று வெள்ளையனுக்கு காட்டி கொடுத்தவர்கள் அதன் மூலமாக லண்டன் சென்று, பிரிட்டிஷுடைய ஆளுகையில் இருக்கக்கூடிய லண்டன் சென்று, இங்கிலாந்து சென்று உயர்கல்வியை படித்தவர்களெல்லாம் இந்த நாட்டிலே இன்றைக்கு அரியணையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் நாட்டினுடைய விடுதலைக்காக வெள்ளையனுடைய மொழியை கற்கக்கூடாது என்று சொன்ன ஒரு சமூகம் நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு இந்திய திருநாட்டிலே ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கிய நிலையிலே இன்றைக்கு முஸ்லீம்கள் இருக்கின்றனர். அன்றைக்கு கூட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட அறிவிப்பு என்று சொன்னால், உயர்கல்வியிலே முஸ்லிம்களுடைய சதவீதம் மிக மிக குறைவாக இருக்கிறது. உயர்கல்வியிலே முஸ்லிம்களுடைய சதவீதம் மிக குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் உயர்கல்விக்கு போவதற்கு நம்மால் முடியவில்லை. காரணம், ஆங்கில மொழி தெரியாமல் படிப்பினுடைய முக்கியத்துவத்தை உணராத காரணத்தினால் இன்றைக்கு ஐம்பது ஆண்டு காலம் நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்று சொன்னால், நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு நமக்கு இவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? எந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு பள்ளிக்கூடத்திலே படிப்பதற்கும் உயர்கல்வி கற்பதற்கும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசினுடைய அந்த சலுகையை கூட பறித்து விட்டார்கள். காங்கிரஸ் பீரியடிலே கொடுக்கப்பட்ட சிறுபான்மையினுடைய ஸ்காலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஊக்கத்தொகை, மத்திய அரசின் மூலமாக கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை எல்லாம் இன்றைக்கு இவர்கள் பறித்து விட்டார்கள். காரணம், இவர்கள் எந்த வகையிலும் முன்னேறிவிடக் கூடாது என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு இந்த அளவிற்கு நமக்கு எந்த விதமான முன்னுரிமையும் கிடையாது என்பது போன்றவற்றை இன்றைய கால சூழலிலே அவர்கள் நாட்டு மக்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த எழுபத்தி ஐந்தாவது இந்திய குடியரசு தினத்தின் போது நாம் இந்த தருணத்திலே இந்த நாட்டுக்கு என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை பட்டியலிட வேண்டும்.
இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக நாம் எத்தகைய தியாகம் செய்திருக்கிறோம் என்பதை பற்றி நினைவு கூற வேண்டும். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் இந்தியாவினுடைய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துகின்ற போது எப்படி உரை நிகழ்த்துவார்கள்? முஸ்லிம்கள் செய்த எந்த தியாகத்தையும் சொல்லாமல் மற்றவர்கள் செய்ததை பிரம்மாண்டமாக சொல்லுவார்கள். ஏன் இப்படி ஒரு பாரபட்சமான நிலையை இப்படி எடுத்து காட்டுகிறார்கள் என்று சொன்னால், எந்த வகையிலும் முஸ்லிம்களுடைய அந்த தியாகம் வெளி உலகத்திற்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதிலே அவர்கள் ரொம்ப கனகச்சிதமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மூடி மறைத்தாலும் சரி, வரலாற்றை இருட்டடிப்பு செய்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் செய்த அந்த தியாகங்கள் எல்லாம் ஆவணங்களாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனை போராட்டங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மாப்பிள்ளைமார்களுடைய போராட்டம் என்பது இந்தியாவினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒன்று. கேரளாவிலே மாப்பிள்ளைமார்கள் அவர்கள் செய்த அந்த கிலாஃபத் இந்தியாவினுடைய விடுதலைக்காக ஆற்றிய மிகப்பெரிய ஒரு போராட்டம் அது. கிலாஃபத் இயக்கம் என்று சொன்னால் வெள்ளையனுடைய குலை நடுங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷமான ஒரு படை. அந்த கிலாஃபத்தின் மூலமாக எத்தகைய வெள்ளை எதிர்ப்பு போராட்டங்கள், அதை தாக்கு பிடிக்க முடியாமல் தானே முஸ்லிம்களை கூட்ஸ் ட்ரெயினிலே நூறு பேர் செல்லக்கூடிய ஒரு பெட்டியிலே ஆயிரம் பேர்களை கூட்ஸ் வண்டிகளை அடைத்து மூச்சு விட முடியாத அளவிற்கு கேரளாவிலிருந்து அப்படியே கடத்தி கொண்டு வருகின்றார்கள். வெள்ளையனுடைய நோக்கம் என்ன? இந்த முஸ்லிம்களை நாம் பயமுறுத்த வேண்டும், இந்த முஸ்லிம்களை நாம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு எதிராக இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தீர்கள் என்று சொன்னால், நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பரித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இதுதான் கெதி என்பதை அச்சமூட்டும் விதமாக கேரளாவிலே இப்படி ஒரு சம்பவம் வேறு எங்காவது நடந்தது உண்டா? எந்த மாநிலத்திலேயாவது இப்படி நடைபெற்றது உண்டா? கேரளாவிலே முஸ்லிம்களை அப்படியே கொத்து கொத்தாக கூட்ஸ் ட்ரெயினிலே ஏற்றி கொண்டு வருகின்றார்கள். மூச்சு விடுவதற்கு கூட முடியாமல் கூட்ஸ் பெட்டி என்று சொன்னால் எந்த காத்தும் போகாது. சாதாரண பாசஞ்சர்கள் உட்கார்ந்து போகக்கூடிய ட்ரெயின் அல்ல. சரக்குகளையும் கல்லுகளையும் மண்ணுகளையும் அள்ளி போகக்கூடிய பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய அந்த கூட்ஸ் ட்ரெயினிலே ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை உள்ளே அடைத்து எப்படி ஒரு கூண்டுக்குள்ளே அனைவர்களையும் உள்ளே திணித்தால் எப்படி மூச்சு விட முடியாதோ, எவ்வளவு நெருக்கம் இருக்குமோ அது போன்ற நெருக்கத்துக்குள்ளே உள்ளே தள்ளி அவர்களை கூட்ஸ் வண்டியிலே பூட்டி எண்ணி பாருங்கள். இந்தியாவினுடைய இன்றைய விடுதலை திருநாட்டிலே அரசியல் தலைவர்கள், அதுபோன்று முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் சலுகைகளை பெறுகின்றார்கள், அவர்களுக்கு எந்த முக்கியத்துவம் கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள், எண்ணி பாருங்கள் முஸ்லிம்களுடைய அந்த தியாகத்தை.
அதிலே அனைவர்களும் முஸ்லிம்கள், மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய மலப்புரத்தில் இருந்து அனைத்து மக்களையும் அழைத்து கூட்ஸ் வண்டியிலே ஏற்றி அவர்களை அப்படியே கேரளாவில் இருந்து தமிழகத்தை நோக்கி வருகின்ற போது கோயாமுத்தூரிலே அந்த கூட்ஸ் பெட்டியை திறக்கின்ற போது உயிரோடு ஏற்றப்பட்டவர்கள் அப்படியே சடலங்களாக கோயாமுத்தூரினுடைய அந்த ரயில்வே ஸ்டேஷனிலே பெட்டியை திறக்கின்ற போது அப்படியே விழுகிறார்கள் என்று சொன்னால் மூச்சு திணறி எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு இன்னலுக்கு உள்ளாகியிருப்பார்கள். கேரளாவிலிருந்து கோயாமுத்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர், அது நேரம் வரையிலும் மூச்சு திணறி எந்த அளவுக்கு துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள், எந்த அளவுக்கு துயரங்களை அனுபவித்திருப்பார்கள். இதெல்லாம் எதற்காக? நாடு விடுதலை பெற வேண்டும். இந்த இந்திய திருநாட்டினுடைய இந்த மண்ணை அந்நியர்கள் யாரும் ஆளக்கூடாது, இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் ஆள வேண்டும் என்கின்ற அந்த சுதந்திர போராட்ட வெறி, அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த உச்சகட்ட போராட்டம் அவர்களுக்கு உயிர் பெரிதாக தெரியவில்லை. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக நாம் நம்முடைய உயிரை பலி கொடுப்போம், அதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய தலைமுறை நல்ல சுதந்திரமாக வாழட்டும், நல்ல நிம்மதியாக வாழட்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் குடும்பத்தை அந்த கூட்ஸ் வண்டியில ஏற்றப்பட்டவர்களுக்கு குடும்பம் இல்லையா, பிள்ளைகள் இல்லையா, மனைவி மக்கள் இல்லையா, சொத்து சுகங்கள் இல்லையா, எல்லாம் இருந்தது. எல்லாவற்றையும் இந்த நாட்டுக்காக விட்டார்கள். இந்த நாட்டினுடைய விடுதலை தான் அவர்களுக்கு பிரதான நோக்கமாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் அந்த முஸ்லிம்கள் அந்த கூட்ஸ் வண்டியிலே ஏற்றப்பட்டு இந்த கோயாமுத்தூர் வருகின்ற போது அவர்களுடைய அந்த பெட்டியை திறக்கின்ற போது சடலங்கள் அப்படியே சாறை சாறையாக அந்த பிளாட்ஃபார்மிலே விழுந்தது. இன்றைக்கும் அது வரலாறாக இருக்கிறது. இன்றைக்கும் அந்த கோயாமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கக்கூடிய அந்த கபர்ஸ்தான்களிலே அடக்கப்பட்டவர்கள் அந்த கூட்ஸ் வண்டியிலே வந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தியாகம் எண்ணி பாருங்கள். இது போன்ற மற்றவர்கள் செய்திருக்கலாம், இது போன்று உயிர் தியாகம் செய்திருப்பது உண்டா? எவ்வளவு உயிர் தியாகங்கள், எவ்வளவு இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக. ஒருபுறம் கேரளாவிலே மாப்பிள்ளைமார்கள், அதுபோன்று வங்காளத்திலே முஸ்லிம்கள், எவ்வளவு தியாகங்கள். நீங்கள் வரலாற்றிலே முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக காந்தி ஒருபுறத்திலே அகிம்சை வழி போராட்டம் நடத்தினாலும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸினுடைய அந்த ஆயுத படையில், புரட்சி படையில் யார் இருந்தார்கள்? எத்தனை தளபதிகள் முஸ்லிம்கள் இருந்தார்கள்? எவ்வளவு முஸ்லீம் இளைஞர்கள் அதில் இருந்தார்கள்? எவ்வளவு பேர் இருந்தார்கள்? எதற்காக இருந்தார்கள்? நாட்டினுடைய விடுதலை பெற்றதற்கு பிறகு இந்த நாட்டிலே நம்மை நல்லா நடத்துவார்கள், இந்த நாட்டில் நமக்கு எல்லா விதமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த அளவுக்குத்தான் இந்த நாட்டை நேசித்தார்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் இந்த நாட்டை நேசித்ததனுடைய காரணம் இந்த மண்ணை இந்திய மக்கள் ஆள வேண்டும். இந்திய மக்கள் என்று சொன்னால் அனைத்து தரப்பட்ட மக்களும், முஸ்லிம்கள் மாத்திரம் ஆள வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. எல்லோரும் ஒரு ஜனநாயக நாடு, அனைத்து மக்களுக்கும் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக அவ்வளவு தியாகம். பள்ளிவாசல்களை எல்லாம் கூட சுதந்திர போராட்டத்தினுடைய தளமாக முஸ்லிம்கள் பயன்படுத்தினார்கள். வரலாற்றிலே கூனி மஸ்ஜித் என்று ஊப்பியிலே உத்தரப்பிரதேசத்திலே இன்றைக்கும் இருக்கிறது கூனி மஸ்ஜித். கூனி என்று சொன்னால் ரத்தம் கரைந்த பள்ளிவாசல். எதற்கு அப்படி ஒரு பெயர் வந்திருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்கின்றார்கள், இருட்டடிப்பு செய்கின்றார்கள். ஏன் முஸ்லிம்களுடைய அந்த சுதந்திரம் வெகுஜன மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது? அதிலும் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறைக்கு தெரிந்துவிடக் கூடாது. ஏனென்றால் நம்மளை எப்படி இவர்கள் சொல்லுகின்றார்கள், மீடியாக்களிலும் சரி மற்ற எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களும் சரி எப்படி சொல்கின்றார்கள், வந்தவர்கள் வந்தவர்கள் கொள்ளையடிக்க வந்தவர்கள், இப்படி நம் மீது ஒரு அபாண்டத்தை சுமத்துகின்றார்கள். நாம் இந்த மண்ணினுடைய மக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்கள், நாம் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள். அந்த மார்க்கத்தை இஸ்லாம் என்று அந்த தூய இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் ஏற்றிருக்கின்றோம். ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறைக்கு முன்பாக யார் என்று சொன்னால் நாமும் அங்கிருந்து வந்தவர்கள் தான். இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கத்திலே சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, நன்னெறி இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு இல்லை, சமூக நீதி இருக்கிறது. இதனால் இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமே தவிர நாம் அந்நியர்கள் அல்ல, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அதனால்தான் நமக்கு இந்த நாட்டினுடைய விடுதலையின் போது கூட முஸ்லிம்கள் மாத்திரம் வாழ வேண்டும் நாம் நினைக்கவில்லை, எல்லோரும் இந்த நாட்டிலே வாழ வேண்டும், எல்லோருக்கும் இந்த நாட்டிலே உரிமை இருக்கிறது என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் இந்தியாவினுடைய விடுதலைக்காக முன்னின்று போராடிய முஸ்லிம் தலைவர்கள் அப்படித்தான் பறைசாற்றி இருக்கின்றார்கள், அப்படித்தான் குரல் உயர்த்தி பேசியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் மறந்துவிட்டு முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்கு எதையுமே செய்யவில்லை, முஸ்லிம்கள் அந்த நாட்டுக்கு எந்த துரும்பையும் அசைக்கவில்லை என்று ஒரு போலியான ஒரு பிம்பத்தை இன்றைக்கு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைய ஒன்றிய மத்திய அரசு முஸ்லிம்களை வைத்துத்தான் அரசியல் அறுவடை செய்து அதன் மீது இன்றைக்கு கட்டி அமைக்கப்பட்டு ஆட்சி அரியணைக்கு வந்திருக்கின்றார்கள். என்னருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக முஸ்லிம்கள் அவ்வளவு தியாகம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக எழுபத்தி ஐந்தாவது இந்திய குடியரசு தினத்திலே பள்ளிவாசல்கள், நான் சொன்னேன் அல்லவா, பள்ளிவாசல் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தன்று பள்ளிவாசலிலே இமாம் அவர்கள் மேடையிலே மார்க்க சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கின்ற போது அங்கே என்ன சொற்பொழிவு ஆற்றினார்? வெள்ளையனை எதிர்க்க வேண்டும், வெள்ளையனோடு எந்த விதமான சமரசமும் கூடாது, வெள்ளையன் அந்த நாட்டை விட்டு அப்படியே ஓட வேண்டும், வெறுங்கையோடு ஓட வேண்டும். எப்படி அவன் வெறுங்கையோடு வந்தானோ அதுபோன்று வெறுங்கையோடு வந்த வழியாக ஓட வேண்டும் என்று உச்சகட்ட சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த பேச்சை வெள்ளிக்கிழமை ஜும்மா மேடையிலே மார்க்க சொற்பொழிவை ஆற்றிய அந்த உலமாக்கள், அதை கேட்டுக்கொண்டிருந்த முஸ்லிம்கள் வெள்ளையனுக்கு இந்த தகவல் செல்கிறது. எப்போது பார்த்தாலும் இவர்கள் வெள்ளிக்கிழமை என்று இந்தியாவினுடைய வெள்ளையனுக்கு எதிராக சுதந்திரத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று வெள்ளையனுக்கு தகவல் கிடைத்த உடனேயே ஒரு வாரம் அந்த பள்ளியை நோக்கி மக்கள் உள்ளே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற போது வெள்ளையனுடைய அந்த துப்பாக்கி படைகள் உள்ளே நுழைந்து அப்படியே தொழுது கொண்டிருந்தவர்களை, பிரசங்கம் கேட்டுக்கொண்டிருந்தவர்களை குருவியை சுடுவது போல சுட்டு கொண்டார்கள். அதனுடைய இரத்தங்கள் தான் இன்றைக்கும் அந்த பள்ளிவாசலுடைய சுவர்களிலே படிந்திருக்கிறது, ஆவணமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்கின்றார்கள், இருட்டடிப்பு செய்கின்றார்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் பெரும்பான்மையான மக்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் மற்றவர்களுடைய வழிபாட்டு தலங்களை இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டினார்கள் என்று ஒரு பொய்யான செய்தியை இன்றைக்கு பரப்பி வைத்திருக்கின்றார்கள். வட இந்தியாவிலே நீங்கள் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல் என்று சொன்னால் அதற்கு கீழே அவர்களுடைய வணக்க வழிபாட்டு தலங்கள் இருந்தது என்கின்ற ஒரு மாயையை, ஒரு போலியானதை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த மக்களும் அதை நம்புகின்றார்கள். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலும் யாருடைய வணக்க வழிபாட்டு முறைகளையும் விமர்சனம் பண்ணி பேச மாட்டார்கள், யாருடைய மனதையும் காயப்படுத்தி பேச மாட்டார்கள், யாருடைய நம்பிக்கையை பற்றியும் இழித்து பேச மாட்டார்கள். இந்த மார்க்கம் அப்படி சொல்லி இருக்கிறது, அப்படி ஒரு போதனையை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு. யார் அப்படி பேசியிருக்கின்றோம்? எங்காவது முஸ்லிம்கள் பிறருடைய வழிபாட்டு தலங்களை இடித்துவிட்டு நாம் பள்ளிவாசல் எங்கேயாவது கட்டியிருக்கின்றோமா? ஆனால் அப்படி ஒன்றை உருவாக்குகின்றார்கள். பாபர் மசூதி வழக்கில் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது, இடிக்கப்பட்ட பாபர் மசூதியின் கீழ் எந்த கோயிலும் இருந்ததற்குண்டான எந்த ஆதாரமும் இல்லை, எந்த எவிடன்ஸும் கிடையாது, அதற்குண்டான துரும்பு எதுவும் கிடையாது என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பிலும் கூட, தீர்ப்பை பற்றி பலரும் பலவிதமாக விமர்சனம் செய்கின்றார்கள், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அந்த தீர்ப்பில் கூட தெளிவாக சொல்கின்றார்கள், இப்படி ஒரு இந்த பள்ளிவாசலுக்கு முன்பாக அதனுடைய கீழ்புறத்திலே மற்றவருடைய வணக்க வழிபாட்டு தலம் இருந்ததுக்குண்டான எந்த ஆதாரமும் இல்லை என்று சொன்னதற்கு பிறகும் கூட இன்றைக்கும் கூட எப்படி பரப்புகின்றார்கள்? அதற்கு கீழே கோயில் இருந்தது, அதற்கு கீழே எங்களுடைய வணக்க வழிபாட்டு தலம் இருந்தது, ஐநூறு ஆண்டு கால போராட்டம், எப்படியெல்லாம் புழுகின்றார்கள். ஐநூறு ஆண்டு கால போராட்டம் கிட்டத்தட்ட அன்றையிலிருந்து இன்றைய வரையிலும் சில பேர் பேசாமல் இருந்திருக்கின்றார்கள், மௌனமாக இருந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த இடத்திலே எங்களுடைய ஆலயம் வர வேண்டும் என்பதற்காக சில பேர் மௌனமாக இருந்தார்கள், பேசாமல் இருந்தார்கள், உண்ணாமல் இருந்தார்கள், நடக்காமல் இருந்தார்கள். இப்படியெல்லாம் இன்றைக்கு ஒவ்வொன்றாக சொல்கின்றார்கள். முஸ்லிம்கள், உண்மையான முஸ்லிம்கள் யாராக இருந்தாலும் கூட இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டார்கள். பிறருடைய வணக்க வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டுத்தான் எங்களுடைய வணக்க வழிபாடு கெட்ட வேண்டும் என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி ஒன்றை மக்கள் மத்தியிலே பரப்பி அதன் மூலமாக அரியணையிலே அரசாங்கத்தினுடைய சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கின்றோம், நாட்டிலே வேலைவாய்ப்பு இல்லை, ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் என்றார்கள், வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறது. எந்த அளவுக்கு இந்திய இளைஞர் இருக்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போரிலே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த இழப்புகளை சரி செய்வதற்காக இந்தியாவிலிருந்து எங்களுக்கு லேபர் தேவை, எங்களுக்கு பணியாட்கள் தேவை. உலகத்திலிருந்து சொந்த நாட்டு மக்களையே நாட்டை காலி செய்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் இருப்பது நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று இஸ்ரேலிய மக்கள் வெளிநாட்டுக்கு தப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய அரசு சொல்லுகிறது, எங்களுக்கு இந்த நாட்டை கட்டமைப்பதற்கு வெளிநாடுகளில் இருந்து ஆள் தேவை என்கின்ற போது இந்தியாவிலிருந்து வேலையாட்கள் நாங்கள் தருகிறோம். உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த நிலையிலும் கூட இன்றைக்கு மக்கள் இந்தியாவிலே வேலை இல்லாத காரணத்தினால் இஸ்ரேலை நோக்கி உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வேலை வாய்ப்பு தேவை வேண்டும் என்று இஸ்ரேலை நோக்கி இன்றைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படுகின்றார்களா? இன்றைக்கு பார்க்கின்றோம், ஒட்டுமொத்த ஊடகங்களும் சரி, ஒட்டுமொத்த மத்திய ஒன்றிய அரசினுடைய அனைத்து அதிகார துறைகளும் சரி, இன்றைக்கு ஒரு சார்பு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள். இப்படித்தான் இந்தியாவினுடைய அரசமைப்பெல்லாம் நாங்கள் அதை எதையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கு அவர்களுடைய அனைத்து சக்திகளையும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தாமல் பிரிவினைக்கு இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்தியாவினுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தின் போது நமக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. அந்த நாட்டை நாம் எப்படி உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் எண்ணினார்கள். இந்த நாடு மிகப்பெரிய வல்லரசாக வேண்டும், இந்த நாடு மிகப்பெரிய ஒட்டுமொத்த உலகத்துக்கே இந்த நாடு வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்ற பேராசையின் காரணமாக, பேர் அவாவின் காரணமாக இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். எல்லோரும் சமத்துவமாக இருக்க வேண்டும், எல்லோரும் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய அனைத்திலும் எல்லா மக்களுக்கும் பங்களிப்பு இருக்க வேண்டும். அது கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், பொறியியல் துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், அனைத்து அரசாங்கத்தினுடைய உத்தியோகங்களாக இருக்கட்டும், எல்லாம் எல்லாவற்றிலும் எல்லோருக்கும் பங்கு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் காரணத்தினால்தான் முஸ்லிம்கள் அவ்வளோ பெரிய தியாகம் செய்தார்கள். அத்தகைய தியாகங்கள் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. அப்படி தியாகம் செய்த மக்கள் நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று இன்றைக்கு இவர்களால் முஸ்லீம் எதிரிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், முஸ்லீம்கள் மீது எப்போதும் அவதூறை பரப்பி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படி ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நாட்டு மக்கள், நீங்கள் முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்காக செய்த தியாகத்தை, வரலாற்றை புரட்டி பார்த்து படித்து எதிரிகளுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் விழுந்துவிடக் கூடாது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக முஸ்லீம்கள் அதிகம் அதிகம் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதை எழுபத்தி ஐந்தாவது இந்திய குடியரசத்தின் சார்பாக இந்த நேயர்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கும் தகவலாக கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.